இது ஆர்கானிக் முறையில் பெல்லட் வச்சு தயார் பண்ண பெட்டு. இது ஈல்டு வந்து ஒரு கிலோ ப்ளஸ் வருது. கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களாக நான் போட்டு ட்ரையல் சாம்பிள்லாம் எடுத்து பார்த்துட்டேன். என் கஸ்டமர்ஸுக்கும் நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவையும் நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். குடிசை முறையிலையுமே காளான் நல்லாவே வருது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ஒரு நூறு வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். நூறு நூற்றம்பது வரைக்கும் எடுத்திருக்கேன். இன்னமும் அதில் வந்து மொட்டுகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு விதை, பெல்லட்ஸ், ட்ரைனிங், பண்ணை அமைத்து தரணும் அப்படின்னா லைஃப் டைம் செட்டாகவும் போட்டு தரோம், குடில் மெத்தட்லையும் போட்டு தரோம். ரொம்ப குறைஞ்ச விலையில். எங்களுடைய முழு ஆதரவும் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். என்னுடைய கஸ்டமர்ஸ் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக நம்ம பண்ணி கொடுத்த கஸ்டமர்ஸ் எல்லாருமே இப்போ வரைக்கும் லைவில் தான் இருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய நம்பரை நான் கீழே கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.